பக்தியோடு நாம் செபிப்போமாக. அன்பின் இறைவா, இயற்கை சீற்றங்களினாலும் குடும்பத்தில் ஏற்படுகிற இழப்புகளினாலும் தொழிலில் வருகிற நஷ்டத்தினாலும் வாழ்க்கையில் ஏற்படுகிற தோல்விகளினாலும் பல நேரங்களில் நாங்கள் துவண்டு போகிறோம், மனமுடைந்து போகிறோம், இந்த வாழ்க்கையை குறித்து வேதனைப்படுகிறோம். என்னடா வாழ்க்கை இது என்று சலித்துக் கொள்ளுகிறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட இக்கட்டான நிலைகளிலெல்லாம் நீர் எங்களுக்கு பக்கபலமாயிருந்தருளும், ஆறுதல் தேறுதலாயிருந்தருளும், எங்கள் உள்ளங்களுக்கு நம்பிக்கை ஊட்டி தைரியத்தை தாரும். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று சீடர்களுக்கு நம்பிக்கை ஊட்டிய இறைவா, எங்கள் வாழ்க்கை படகும் கூட அலகழிக்கப்படுகிற போதெல்லாம் எங்கள் உள்ளத்தில் நம்பிக்கை ஊட்ட எழுந்தருளி வாரும். ஆமென்.